வணக்கம். இன்னைக்கு தை அமாவாசை, சிறப்பா பூசணிக்காய் பொரியல். ஏண்டா இது ரொம்ப பதமா செய்யணும். பூசணிக்கான்னு சொல்றது இந்த நாட்டு பூசணிக்காவை தொலியோட வெட்டணும். அதுல இது சில இதுல பச்சை கலர்ல ரொம்ப மஞ்சள் கலர்ல சேர்ந்துருக்கும். அந்த பூசணிக்காய் நல்லாது. நாட்டு, அதாவது கண்ட்ரின்னு சொல்ல, கண்ட்ரி பூசணிக்காய் பம்கின்னு சொல்ற மாதிரி நாட்டு பூசணிக்காய் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி பெருசு பெருசா தொலியோட வெட்டி வச்சுக்கணும். இதுல என்ன செய்யணும்னா, அமாவாசை இல்லாத நாட்கள்ல வெங்காயம் போட்டு தாளிச்சதுக்கு அப்புறம் இந்த பூசணிக்காயை போட்டு வேக விடணும். லேசா தண்ணி தெளிச்சு தான் வேக விடணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, தேங்காய், மிளகா வத்தல், சீரகம் இதை நல்லா அரைக்கணும். தேங்காய் எவ்வளவு எவ்வளவு போடுறோமோ அவ்வளோ அவ்வளோ சுவை. அதே மாதிரி ஏன் மிளகா வத்தல் சேர்க்கிறோம்னா, இந்த பூசணியில ஒரு சிறிய இனிப்பு இருக்கும், அதை குறைக்கிறதுக்காக தான். இது இது ஒரு அரை பதம் வெந்த உடனே இந்த தேங்காயும் அந்த மிளகா வத்தலும் சீரகமும் அரைத்ததை இதோட கொட்டி தட்டு போட்டு மூடி வச்சு அவிச்சு எடுத்து சாப்பிட்டான்னா சாம்பார் சாதத்துக்கும் ரசத்துக்கும் மோருக்கும் சின்ன குழந்தைகள் கூட அப்படி விரும்பி சாப்பிடும் இந்த பூசணிக்காய் பொரியலை. ரொம்ப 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 சுவையா இருக்கும். பூசணி வந்து உடலுடைய பருமனுக்கும் அதே போல உடல் போஷாக்கா இருக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியம் இந்த பூசணி தான். இன்னைக்கு நம்ம அன்னதானத்துல அது மட்டும் இல்லாம மணத்தக்காளி வத்த குழம்பு, அதே போல சாம்பார், அவியல் எல்லாமே சிறப்பாக செஞ்சிருக்கிறோம். இந்த அன்னதானங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சாப்பிடுகிற சாப்பிடும் போதுதான் இந்த சாப்பாடு தான் உயிராக உடம்பாக மாறுகிறது. அவன் செய்யக்கூடிய செயல் நன்மையாக மாறுகிறது. நம்ம சமுதாயத்துல நிறைய தீமைகளும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ண அல்லது அதை சமநிலைப்படுத்துறதுக்கு நல்ல காரியங்கள் நிறைய செய்யணும். அதை வந்து நம்ம வந்து பாராட்டணும். அப்பந்தான் அந்த நல்ல காரியங்கள் வளர வளரதான் தீமை தானாக அமுங்கி போகும், அடங்கும். அதனால நம்மளால முயன்றவரை, என்னால ஒருத்தருக்கு தான் சாப்பிட முடியுது, இல்ல என்னால ஒரு சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளால முடிந்த அளவு உணவுகளை தானம் பண்ணணும். ஏண்டா உணவு தான் பிரதான மனிதன் வாழ்வுக்கு. சின்ன சின்ன வகையில உணவுகளை தானம் பண்ணுங்க. நல்ல வாழ்க்கை நல்ல கிடைக்கட்டும் உங்களுக்கு, உங்க குடும்பத்துல எல்லாருக்கும். இந்த அன்னதானம் பண்றதுனால நம்மளை விட்டு பிரிந்து சென்ற அன்பான அப்பா அம்மா, அதே போல பெரியவங்கள், தாத்தா பாட்டி, இந்த அன்னதானத்தினால வர புண்ணியங்களை அவங்க மோட்ச நிலை அடைவாங்க. அவங்க அடையும் போது நாமும் நல்லா இருப்போம். இதுதான் பெரிய தத்துவமும் உண்மையும். தொடர்ந்து நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும்.